இஸ்திக்ஃபாரின் சிறப்பை பற்றியாகும். அன்பு சகோதரர்களே, இஸ்திக்ஃபார் என்பது ஒரு முக்கியமான ஒரு அமலாகும். நாம் வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை எடுத்துக்கொள்வதனால் அல்லாஹு தாலா பலதரப்பட்ட கஷ்டங்களை நம்ம வாழ்க்கையிலிருந்து போக்குகிறான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் லஸமில் இஸ்திக்ஃபார, யார் தன் வாழ்க்கையில இஸ்திக்ஃபாரை அவசியப்படுத்திக் கொள்கிறார்களோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு மூணு தன்மையை, மூணு வெற்றியை கொடுக்கிறான். முதலாவது ஜஅலல்லாஹு மின் குல்லி தீக்கின் மஹ்ரஜா, அல்லாஹு தாலா அவங்க எவ்வளவு பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அந்த கஷ்டத்தை அல்லாஹ் போக்கி விடுகிறான். இரண்டாவது வமின் ஹம்மின் ஃபரஜா, அவர் எவ்வளவு பெரிய கவலையில், வீட்டு கவலை, நம்மளோட குமர் கவலை, பொருளாதார கவலை, என்ன கவலையில இருந்தாலும் அல்லாஹு தாலா இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக போக்கி விடுகிறான். மூணாவது சொன்னார்கள், அல்லாஹு தாலா இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக நினையா புறத்தில் இருந்த அவருக்கு அல்லாஹ் ரிஸ்கை கொடுக்குகிறான் என்ற ஒரு விடயத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக இப்படியான பல சிறப்புகள் கிடைக்குகிறது. நாம் அதிகமானவர் குழந்தை பாக்கியம் அற்றவர்களாக இருக்கிறோம். ஆனால் இந்த குழந்தை பாக்கியம் வர வேண்டும் என்றால் குர்ஆன் நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு மருந்து தான் இஸ்திக்ஃபாருடைய மருந்தாகும். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா, நீங்க உங்கள் ரப்பிடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அவன் மன்னிக்க கூடியவன். நீங்கள் இந்த இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக யுர்சிலி ஸமா அலைக்கும் மித்ராரா, அல்லாஹ் உங்களுக்கு வானத்திலிருந்து மழையை இறக்குகிறான். வயும்திதுக்கும் பி அம்வாலின் வபனீன், அல்லாஹு தாலா உங்களுடைய பணத்திலும் ரிஸ்கிலும் குழந்தை பாக்கியத்தையும் அல்லாஹ் உங்களுக்கு அதிகப்படுத்தி தருகிறான் என்ற ஒரு விடயம் குர்ஆன் இந்த இஸ்திக்ஃபாருடைய சிறப்பை சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்பு சகோதரர்களே, நம்ம வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை கடமையாக்கி கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் முத்தகீன்களுடைய தக்வாதாரிகளுடைய சிறப்பை கூறக்கூடிய நேரத்தில் வபி அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் சஹருடைய நேரத்தில் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்வார்கள் என்ற ஒரு விடயத்தை சொல்லியிருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, யார் தன் வாழ்க்கையில் இஸ்திக்ஃபாரை கடமையாக்கி கொள்கிறார்களோ அந்த சஹீஃபத் அவருடைய பட்டோலையில் இஸ்திக்ஃபார் செய்து செய்து பட்டோலையில் அதிகமான இஸ்திக்ஃபார் இருக்கிறதோ அவருக்கு சுவை செய்து உண்டாகுவதாக என்று நபியுனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்திருக்கிறார்கள். அன்பு சகோதரர்களே, எந்த பாவம் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நம்ம நபி உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளைக்கும் அல்லாஹ்விடத்தில் எழுபது தடவை இஸ்திக்ஃபார் செய்வார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் ரமலான் இறுதி கட்டத்தில் இருந்து இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானை நாம் தவறிவிட்டால் அடுத்த ரமலானை சந்திப்போமா என்ற உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானில் நாம் அனைத்து தவறுகளையும் திருத்தி அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் தௌபாவின் மூலமாக அல்லாஹ்விடத்தில் நாம் நெருங்க வேண்டும். அத்தாயிமுமின யாரு? குல்லு பனி ஆதம் ஹத்தா ஹைரு ஹத்தாயின தவ்வாபூன், நபினா சொன்னார்கள், ஒவ்வொரு ஆதமுடைய மக்களும் தவறு செய்யக்கூடியவர்கள், அதில் இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்பு கேட்கக்கூடியவர்கள் அவர்களின் சிறந்தவர்கள் என்று சொன்னார்கள். இன்னும் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய பாவம் செய்து செய்து வானத்தின் முகட்டளவுக்கு பாவம் சென்று விட்டது, ஆனால் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்கிறான், கதறுகிறான், என்ற பாவத்தை மன்னித்து விடியாதான் என்று கேட்குகிறான். அன்பு சகோதரர்களே, வானத்தின் முகட்டளவுக்கு இருந்தாலும் அல்லாஹு தாலா அவனுடைய பாவனத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு யதார்த்தத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகையினால் இந்த சகர் இந்த கடைசி பத்திலும் அதிகமான இஸ்திக்ஃபார், அஸ்தக்ஃபிருல்லாஹ் ரப்பிக்ஃபிர்லி வல் வாலிதைய என்று போன்ற இஸ்திக்ஃபார்களை செய்து, கியாமுல் லைலில் இஸ்திக்ஃபார், ருகூல இஸ்திக்ஃபார், சுஜூதுல இஸ்திக்ஃபார், இப்படியெல்லாம் இஸ்திக்ஃபார் செய்து அல்லாஹ்விடத்தில் நாம் எந்த ஒரு பாவம் அற்ற நிலைமையில் இந்த ரமதானில் இருந்து விடுபடுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.